போகிற போக்க பார்த்தா Krishnagiri நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட ஆறு சட்டமன்ற தொகுதியையும் அதிமுக கூட்டணி மொத்தமாக அள்ளிடுவாங்க போலயே. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இந்த தொகுதியை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். இதில் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிற தொகுதி என்ன அப்படின்னா ஊத்தங்கரை தொகுதி. இந்த ஊத்தங்கரை தொகுதியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலில் திமுக கூட்டணி லீடு எடுத்திருக்காங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தலில் அதிமுக கூட்டணி ஐம்பத்தி மூணு சதவீதம் வாங்கி அவங்க வந்து வின் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் வந்து திமுக கூட்டணி தான் வந்து லீட் எடுத்திருக்காங்க. ஆனால் அதிமுக கூட்டணியை விட திமுக கூட்டணி ரெண்டு சதவீதம் தாங்க வந்து லீட் எடுத்திருக்காங்க. அதனால் இந்த ஒரு சுச்சுவேஷனை வச்சு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் எப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தலில் அதிமுக கூட்டணி வின் பண்ணாங்களோ அதே மாதிரி அதிமுக கூட்டணி தாங்க வெற்றி பெற வந்து வாய்ப்பு இருக்குது. இதை வந்து சொன்னவுடனே என்னப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் திமுக கூட்டணி தானே லீட் எடுத்திருக்காங்க அப்படின்னு நீங்கள் வந்து கேட்கலாம். ஆனால் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் திமுக கூட்டணி வச்சுருந்த ஓட் பேங்க் வந்து இப்போ பயங்கரமாக வந்து சரிஞ்சிருக்கு. அதனால இன்னுமே அவங்களோட ஓட் பேங்க் வந்து சரிஞ்சு அது அதிமுக கூட்டணிக்கு ஷிஃப்ட் ஆச்சு அப்படின்னா இந்த ஒரு தொகுதியில் அதிமுக தாங்க ஈஸியாக வெற்றி பெற வாய்ப்பு இருக்குது. இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிற தொகுதி என்ன அப்படின்னா பர்கூர் தொகுதி. இந்த பர்கூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் நம்ம அவ்வளோ ஈஸியாக வந்து மறக்க முடியாதுங்க. ஏன்னா இந்த தொகுதி தான் நம்மளோட முன்னாள் முதலமைச்சரான ஜெயலலிதா அம்மையாரே தோக்கடிச்ச தொகுதி. இந்த தொகுதியில் இப்போ இழுபறி நீடிக்க தாங்க வந்து வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கடந்த மூன்று தேர்தல்லையுமே ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, இருபத்தொன்று, இருபத்தி நாலு மூன்று தேர்தல்லையுமே திமுக கூட்டணி தான் வந்து லீட் எடுத்திருக்காங்க. அதனால இந்த தொகுதியில் திமுக கூட்டணி தான் வெற்றி பெறுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ ஈஸியாக நம்மளால் சொல்ல முடியாது. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் அதிமுக கூட்டணியை விட திமுக கூட்டணி ஒன் பாயிண்ட் டூ பர்சன்டேஜ் தான் வந்து லீட் எடுத்திருக்காங்க. அதனால இந்த தொகுதியில் அதிமுக நல்லா கிரவுண்ட் ஒர்க் பண்ணாங்க அப்படின்னா அவங்களும் இந்த தொகுதியில் பயங்கரமாக டஃப் கொடுக்க வாய்ப்பு இருக்குது. அதனால தான் இந்த பர்கூர் தொகுதியை நம்ம வந்து இழுபறி லிஸ்ட்டில் சேர்த்துருக்கோம். இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிற தொகுதி என்ன அப்படின்னா Krishnagiri தொகுதி. இந்த Krishnagiri தொகுதியிலையும் இழுபறி நீடிக்க தாங்க வந்து வாய்ப்பு இருக்குது. இதை வந்து சொன்னோடனே ஒரு சில பேர் கேட்கலாம், என்னப்பா இந்த தொகுதியை போய் இழுபறி லிஸ்ட்டில் வந்து சேர்த்துருக்கீங்க, கடந்த மூன்று தேர்தல்லையுமே இந்த தொகுதியில் திமுக கூட்டணி தான் லீட் எடுத்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் அதிமுக கூட்டணியை விட திமுக கூட்டணி ஆறு பர்சன்டேஜ் வந்து லீட் எடுத்திருக்காங்க. அதனால் இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது திமுக கூட்டணி தானே இங்கே வெற்றி பெற வாய்ப்பு இருக்குது, எப்படி வந்து இந்த தொகுதியை இழுபறி லிஸ்ட்டில் சேர்த்துருக்கீங்க அப்படின்னு தானே வந்து கேட்குறீங்க. இதில் தாங்க ஒரு விஷயம் நம்ம வந்து கவனமாக பார்க்கணும். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தலே இங்கே வந்து பயங்கர க்ளோஸாக தான் வந்து போயிருக்கு. திமுக கூட்டணி அதிமுக கூட்டணி விட பாயிண்ட் ஃபோர் பர்சன்டேஜ் தான் லீட் எடுத்து வின் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலில் திமுக கூட்டணி ஐம்பத்தி ஆறு சதவீதத்துக்கு மேலே வாக்கு வந்து வாங்கியிருக்காங்க.
ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் இவங்களோட ஓட் வந்து பயங்கரமாக ட்ராப் ஆயிருக்கு. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல்லையும் இவங்களோட ஓட் பேங்க் சரிஞ்சு அது அதிமுக கூட்டணிக்கு ஷிஃப்ட் ஆச்சு அப்படின்னா அதிமுக கூட்டணியும் இங்கே பயங்கர டஃப் கொடுக்க வாய்ப்பு இருக்குது. அதனால தான் இந்த Krishnagiri தொகுதியை நம்ம இழுபறி லிஸ்ட்டில் சேர்த்துருக்கோம். இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிற தொகுதி வேப்பனஹள்ளி தொகுதி. இந்த வேப்பனஹள்ளி தொகுதியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலில் மட்டும்தான் திமுக கூட்டணி லீடு எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தலையும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலையும் சரி அதிமுக கூட்டணி தான் லீட் எடுத்திருக்காங்க. அதனால அவங்க இந்த லீடை அப்படியே கண்டினியூ பண்ணால் போதும், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் அதிமுக கூட்டணி இந்த வேப்பனஹள்ளி தொகுதியில் கம்ஃபர்டபுளாக வெற்றி பெற வாய்ப்பு இருக்குது. இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிற தொகுதி என்ன அப்படின்னா ஹொசூர் தொகுதி. இந்த ஹொசூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இந்த ரெண்டு தேர்தல்லையுமே திமுக கூட்டணி லீட் எடுத்திருக்காங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் என்ன இருக்குது அப்படின்னா திமுக கூட்டணியை விட அதிமுக கூட்டணி ஒம்பது பர்சன்டேஜ் கிளியர் லீட் எடுத்திருக்காங்க. அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் இந்த ஹொசூர் தொகுதியில் அதிமுக கூட்டணி தான் கம்ஃபர்டபுளாக வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு. இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிற கடைசி தொகுதி என்ன அப்படின்னா தளி தொகுதி. இந்த தளி தொகுதியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இந்த ரெண்டு தேர்தல்லையுமே திமுக கூட்டணி ஐம்பது சதவீத வாக்குகளுக்கு மேலே வந்து வாங்கியிருக்காங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் என்ன இருக்குது அப்படின்னா திமுகவோட ஓட் பேங்க் வந்து மேஜராக வந்து சரிஞ்சிருக்கு. திமுக கூட்டணியை விட அதிமுக கூட்டணி எட்டு பர்சன்டேஜ் வந்து லீட் எடுத்திருக்காங்க. அதனால இந்த லீடை அதிமுக கூட்டணி அப்படியே கண்டினியூ பண்ணால் போதும், வரப்போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் இந்த தளி தொகுதியில் அதிமுக கூட்டணி ஈஸியாக வின் பண்ண வாய்ப்பு இருக்கு. இப்போ ஒட்டு மொத்தமாக இந்த Krishnagiri நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட ஆறு சட்டமன்ற தொகுதிகளை அனலைஸ் பண்ணோம் அப்படின்னா இதில் நான்கு தொகுதிகள் வந்து அதிமுக கூட்டணிக்கு சாதகமாக வந்திருக்கு. ரெண்டு தொகுதிகள் வந்து இழுபறி லிஸ்ட்ல வந்து இருக்குங்க. இன்னுமே இந்த தொகுதிகள் எல்லாம் அதிமுக நல்ல கிரவுண்ட் ஒர்க் பண்ணி இந்த தொகுதிகள் எல்லாத்துலேயுமே நல்ல எஃபோர்ட்டை போட்டாங்க அப்படின்னா அதிமுக கூட்டணி ஆறுக்கு ஆறையுமே கூட தட்டி தூக்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பொறுத்து வந்து பார்க்கலாம் இந்த மாதிரி தொகுதிகள் எல்லாம் அதிமுக கூட்டணி எப்படி ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த Krishnagiri தொகுதிக்குட்பட்ட ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் யார் வெற்றி பெற வாய்ப்பு இருக்குது அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.